ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முந்தா நேற்று வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேங்க. இந்த மாதிரி காட்டு பன்றி பன்றியும் அப்புறம் இந்த மாதிரி குரங்கெல்லாம் வந்ததுனால நாங்கள் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது, டோரெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது, எல்லாம் சாத்திட்டு தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காடெல்லாம் அழி நீங்கள் காட்டுக்குள்ளார வீடு கட்டிட்டு அதுங்க இருக்கிற இடத்துல நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து தவறான க கருத்து. ஏன்னா நாங்கள் வந்து எங்களோடது வந்து பூர்வீகம்தான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடினா இங்கே குரங்கு, இந்த காட்டெருமை, இந்த மாதிரி அந்த இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது என்னென்னு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தாங்க இந்த குரங்கு, அப்புறம் காட்டெருமை, இந்த பன்றியெல்லாம் அந்த காலத்தில் இருக்குது. ஆனால் அது அவ்வளோ வந்து அழிக்காது. இந்த குரங்குனால ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அப்புறம் காட்டெருமை பயம். இப்போது வேறு சிறுத்தை இதெல்லாம் வந்து அவங்களே பிடிச்சிட்டு வந்து இங்கே விட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எங்களுக்கு தெரியாது. நிறைய சிறுத்தைங்க நடமாடுது, அப்புறம் கரடியும் நட நடமாடுதுங்க. அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கும் இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் இல்லாத அந்த அனிமல்ஸ் எல்லாம் இப்போ எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து வேறு காடெல்லாம் அழித்து அவங்க வீடெல்லாம் கட்டியிருக்காங்க, அதில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து இங்கே குரங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால எங்களோட விவசாயம் வந்து ரொம்ப பாதிப்புங்க. நாங்கள் ஒன்றுமே இந்த காடெல்லாம் சும்மா கிடக்குது, ஒன்றுமே போட முடியாது. டீ இலையை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் டீ இலைக்கும் ரேட்டே கிடையாதுங்க. ஆனால் எங்கள் நீலகிரியில் ரொம்ப கஷ்டங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நீங்கள் தவறான கருத்தெல்லாம் போட வேண்டாம் தயவு செஞ்சு.